தனுசு ராசி அன்பர்களுக்கு உண்டான செவ்வாய் கேது இணைவு 9ஆம் வீட்டில் உங்கள் பாக்கியஸ்தானத்தில் நடக்க போகிற விஷயங்கள் என்ன? பொதுவாக செவ்வாய் கேது இணைவு, அதை செவ்வாய் 8ஆம் பார்வையாக சனியை வேற பார்க்குது. இந்த நேரத்தில் உலக அளவில் உலகில் ஜோதிடத்தில் ஆவரேஜான காலகட்டங்கள், இப்போ தான் போர் வந்தது, இந்த மாதிரி காலகட்டங்கள் வந்தது. அப்போ இந்த காலகட்டத்தில் உலகத்துக்கு நடக்கிற விஷயம் நமக்கு என்ன? இப்போ ஒரு சில பார்த்தீங்கன்னா வேலை மாறுதல், வேலை மாற்றலாம், வேறு பக்கம் ட்ரை பண்ணலாம் அப்படின்னு தோன்ற காலகட்டங்கள். ஏன்னா அடுத்த படிநிலைக்கு வாழ்க்கைக்கு தோன்ற காலகட்டம். நீங்கள் அதான் நான் சொல்கிறேன், உங்கள் வாழ்க்கைக்கு வேலை சம்மந்தப்பட்டது நல்லபடியாக இருக்குது, அடுத்த படிநிலைக்கு போகலாம், ப்ரொமோஷன் கிடைக்க வாய்ப்பு உண்டு, புதுசாக கற்றுக்கிற யோகம் உண்டு, இதெல்லாம் கால வாழ்க்கைக்கு சூப்பராக இருக்கும். அதனால் அந்த சம்மந்தப்பட்ட ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ப்ராக்ரஸ் பண்ணுங்கள். இப்போ இன்னொன்று, திருமணம் சம்மந்தப்பட்ட பண்ண உடனே பிஸ்னஸ் பண்ணணும் அந்த மாதிரிலாம் தோணக்கூடிய அம்சங்கள் வருது. திருமணத்தில் எங்கே கல்யாணம் வைக்கணும், கோயில்லையா மண்டபத்துலையா? இந்த நட்சத்திர பொருத்தத்தை தாண்டி கிரக பொருத்தம், கட்ட பொருத்தம், அந்த பொருத்தம்லாம் இருக்குது, அதையும் பாருங்கள். ஜஸ்ட்டு 10க்கு எத்தனை பொருத்தம், 11க்கு எத்தனை பொருத்தம் மட்டும் பார்க்காதீங்க, அது மட்டும் வாழ்க்கை அல்ல. நகை, குறிப்பாக போய் நகை வாங்குகிற யோகங்கள், நகை வாங்குறது, இதெல்லாம் சின்ன சிறுக சிறுக சேர்த்துறது, மற்றவங்களுக்கு நம்பி பணத்தை கொடுக்கக்கூடாத காலகட்டம். பொதுவாக இந்த தனுசு ராசி மற்ற காலகட்டத்தில் கொடுக்கலாம், இந்த காலகட்டத்தில் பணம் கொடுத்தா திருப்பி வர வாய்ப்பு குறைவு. ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். தனுசு ராசி அன்பர்களுக்கு உண்டான செவ்வாய் கேது இணைவு 9ஆம் வீட்டில் உங்கள் பாக்கியஸ்தானத்தில் நடக்க போகிற விஷயங்கள் என்ன? பொதுவாக செவ்வாய் கேது இணைவு, அதை செவ்வாய் 8ஆம் பார்வையாக சனியை வேற பார்க்குது. இந்த நேரத்தில் உலக அளவில் உலகில் ஜோதிடத்தில் ஆவரேஜான காலகட்டங்கள், இப்போ தான் போர் வந்தது, இந்த மாதிரி காலகட்டங்கள் வந்தது. அப்போ இந்த காலகட்டத்தில் உலகத்துக்கு நடக்கிற விஷயம் நமக்கு என்ன நடக்கும்? ஒரு சில விஷயங்கள் வேகமாக செய்ய வேண்டியது இருக்குங்க, ஒரு சில விஷயங்கள் வேண்டாம் அப்புறம் பார்த்துக்குவோம், நேரம் நமக்கு என்ன வரப்போகுது அப்படின்னு ஒரு சில ஜூலை 28 வரைக்கும் தள்ளி போட வேண்டி வரும், அவ்வளோதான். ஏன் இவ்வளோ இப்போ சொல்கிறேன்னா, இந்த நேரத்தில் எடுக்கிற முடிவுகள் முக்கியமாக வருகின்ற சில வருடத்துக்கே பயன்படும். அதுதான் இங்கே ரைட். முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகம் இருந்தால் பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இப்போ முதல்ல உங்கள் ராசிக்கு குரு பார்வை உண்டு. மனசுக்கு நிறைவாக நல்லது நடக்கிற நல்ல சுப செய்திகள், லாபகரமான காலகட்டங்கள் இது இப்போ சூப்பராக இருக்குது. ஃபஸ்ட்டு இந்த நேரத்தில் மனதுக்கு பிடித்த விஷயங்களை கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பண்ண ஆரம்பிங்க. ஃபஸ்ட் நல்ல விஷயத்தை பேசிட்டு அப்புறம் கேர்ஃபுல் விஷயத்துக்கு போவோம்.
இப்போ ஒரு சில பார்த்தீங்கன்னா வேலை மாறுதல், வேலை மாற்றலாம், வேறு பக்கம் ட்ரை பண்ணலாம் அப்படின்னு தோன்ற காலகட்டங்கள். ஏன்னா அடுத்த படிநிலைக்கு வாழ்க்கைக்கு தோன்ற காலகட்டம். நீங்கள் அதான் நான் சொல்கிறேன், உங்கள் வாழ்க்கைக்கு வேலை சம்மந்தப்பட்டது நல்லபடியாக இருக்குது. அடுத்த படிநிலைக்கு போகலாம், ப்ரொமோஷன் கிடைக்க வாய்ப்பு உண்டு, புதுசாக கற்றுக்கிற யோகம் உண்டு, இதெல்லாம் பெஸ்ட்டு. அப்போ இந்த வேலையெல்லாம் நீங்கள் ட்ரை பண்ணலாம். இப்போ கூட ஒர்க் பண்ணுறவங்களோட ஒரு நல்ல மியூச்சுவலாக ஒரு ஜெல்லாகி போகிற மாதிரிலாம் நல்லபடியாக ஒரு ஃபேவரபிள் டைமாக இருக்கிற காலகட்டங்கள். ரைட், இது ரைட். உங்களுக்கு லாபகரம், லாபம் இயற்கையாகவே ஏதோ ஒரு லாபகரமான கால சூழ்நிலை. உங்கள் ஆறாம் அதிபதி 7ல் வரார் வேறு. இந்த நேரத்தில் என்னென்னா வேலையில் வருமானம் அதிகரிக்கும், இதெல்லாம் ப்ளஸ்ஸுங்க. இங்கே தான் முக்கியமான விஷயத்தை சொல்லிட்டு அப்புறம் ஆரம்பிப்போம். பொதுவாக இந்த நேரத்தில் இடம், வீடு, வண்டி, வாகனம் வெயிட் பண்ணுங்கள். இப்போ பணம் கையில் வந்தால் நான் அடுத்து என்ன சொத்து வாங்க தோணும், இடம் வாங்க தோணும், இல்லை கடன் அடைக்க தோணும், இதுதானே. இப்போ கடன் அடைக்கிறதுக்கு கரெக்ட். இந்த வண்டி வாகனம், பைக்கு, காரு இதெல்லாம் இப்போ வேண்டாம், கொஞ்சம் நாளைக்கு தள்ளி போடுவது நல்லது. கோச்சார ரீதியாக செவ்வாய்க்கு எது சேரும் பொழுது பராமரிப்பு வேலை, ஆல்ரெடி இருக்க வண்டி வாகனம் செலவு வந்துட்டுருக்கும். வீட்டில் அந்த பல்பு இந்த பல்பு போயிட்டே இருக்கும், ரெடி பண்ணிகிட்டு இருக்க வேண்டிய ஆள். இப்போ புதுசாக இடத்த கமிட் பண்ணாதீங்க. ஆவணி மாதம் வரட்டும், பொறுமையாக பண்ணிக்கலாம். இன்றைக்கி இப்போ போட்டு உடனே அந்த அவசரப்பட்டு மிஸ் ஆயிருமோ அதாயிருமோ, நமக்குன்னு கிடைக்கிது வருங்க. அதனால் அந்த இடம், வீடு, பைக்கு, இந்த செகண்ட் ஹேண்ட் வண்டி ஒருத்தர் சொல்கிறேன் போடாதீங்க சார், வேணாம், வாய் பண்ணுங்கள். தனுசு ராசிக்காரர், தனுசு லக்னம், தனுசு ராசி லக்னம் வேறு. நான் சொல்கிறேன் சார், வண்டி வாகனம் இப்போ வேண்டான்னு கரெக்டாக வண்டி எடுத்துகிட்டு வந்தார். வண்டி வந்த உடனே கோயிலுக்கு போயிட்டு வந்தோன்னே வண்டியில் ஸ்க்ராட்ச் அடிச்சிட்டாங்க. அதான் சொல்கிறேன், அவருக்கு அந்த அமைப்பு இல்லை. அப்போ வண்டி வாகனத்தை வெயிட் பண்ணுவோம். ப்ராப்பர்ட்டி ரீதியாக வண்டி சர்வீஸ் பண்ண வேண்டிய காலகட்டம், இதெல்லாம் பண்ணலாம். நிறைய பேர் வெளிநாடு முயற்சி பண்ணிகிட்டு இருப்பாங்க. வெளிநாடு போகிறேன், வெளிநாடு சம்மந்தப்பட்டது, வெளிநாடு சம்மந்தப்பட்ட முயற்சிக்கு சக்ஸஸ் ஆகும். ஆனாலும் பணம் கொடுத்து போகிற காலகட்டம் அல்ல. வெளிநாடு வெளியூர் சம்மந்தப்பட்டது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஃபஸ்ட்டு நல்லா தூங்கினாலே ஜெயிச்சிருங்க அந்த தனுசு ராசி. இப்போ தூக்கத்தை கெடுத்துக்க வேண்டாம். கால் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் தொந்தரவுகள் வந்தால் கவனிங்க. இதெல்லாம் கவனிக்க வேண்டிய விஷயங்கள். இன்னும் தெளிவாக பேசுவோம். அதற்கு முன்னாடி சரி திருமண விஷயத்தை பேசுவோம். சார் திருமணம் நடக்குமா நடக்காதா? திருமண காலகட்டம் உண்டு. திருமணம் சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள்லாம் பேசலாம். இப்போ ஆண் பெண் யாராக இருந்தாலும் திருமணம் சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் உறுதி கொடுத்து திருமண அடுத்த ப்ராசஸுக்கு கன்ஃபார்ம் பண்ணுறது ஆவணி மாதம் பண்ணிக்கலாம், ஜூலை 28க்கு மேலே. அப்போ வரனை பார்க்கலாம், பொருத்தம் பார்க்கலாம், பரிகாரங்கள் பண்ணலாம், இதெல்லாம் ப்ளஸ்ஸு. ஆனால் பூ வைக்கிற ஃபங்க்ஷனு அந்த பண்ணுற அது அந்த டேட்டும் மாறணும். டேட்டு மாறி அப்புறம் பண்ணலாம். ஆவணி ஆரம்பத்துலேயே நான் வேணான்னு தான் சொல்கிறேன். அந்த ஜூலை 28 தாண்டட்டும், செவ்வாய் கன்னிக்கு வந்துடட்டும், அதுக்கப்புறம் பண்ணலாம். சரிங்களா? இந்த முக்கியமான இப்போ திருமண விஷயம் பார்க்கும்போது ஒரு விஷயம் கவனிக்கணும்.
வரனை பார்க்கும்போது நீங்கள் கொஞ்சம் இனிஷியல் எடுக்கணும். தனுசு ராசிக்காரங்க தான் கொஞ்சம் முயற்சி பண்ணணும். ஏன்னா நீங்கள் ஓகே சொன்னால் கன்ஃபார்ம் ஆயிரும். அந்த மாதிரி இப்போ அது மாதிரி தான் உங்களுக்கு வருகின்ற வரன் பிற்கால வாழ்க்கைக்கு சூப்பராக இருக்கும். அதனால் அந்த சம்மந்தப்பட்ட ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ப்ராக்ரஸ் பண்ணுங்கள். இப்போ இன்னொன்று, திருமணம் சம்மந்தப்பட்ட பண்ண உடனே பிஸ்னஸ் பண்ணணும் அந்த மாதிரிலாம் தோணக்கூடிய அம்சங்கள் வருது. திருமணத்தில் எங்கே கல்யாணம் வைக்கணும், கோயில்லையா மண்டபத்துலையா? இந்த நட்சத்திர பொருத்தத்தை தாண்டி கிரக பொருத்தம், கட்ட பொருத்தம், அந்த பொருத்தம்லாம் இருக்குது. அதையும் பாருங்கள். ஜஸ்ட்டு 10க்கு எத்தனை பொருத்தம், 11க்கு எத்தனை பொருத்தம் மட்டும் பார்க்காதீங்க. அது மட்டும் வாழ்க்கை அல்ல. ரைட். பிஸ்னஸ் பண்ணலாம். பிஸ்னஸ் விஷயத்தில் நான் எப்போவுமே இந்த ராசிக்கு நான் பெஸ்ட்டு சொல்லிகிட்டு இருக்கேன். பிஸ்னஸ் விஷயம் சூப்பராக இருக்கும், தடைகள்லாம் விலகுது. என்ன இந்த பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஒர்க் தேவை. ஆஃபர் கொடுத்து தான் பிஸ்னஸை டெவலப் பண்ண முடியும். இப்போ 150 ரூபாய்க்கு ஒரு பொருள், அதை நீங்கள் ஒரு 140, 145 இந்த மாதிரி மற்ற கடையோட கொஞ்சம் விலையை குறைச்சி நம்பர் ஆஃப் பீப்புளை இன்க்ரீஸ் பண்ணி பாப்புலாரிட்டி பயன் பண்ண வேண்டிய நேரம். அது மூலம் தான் டெவலப் ஆகும் இதற்கு. ஆக மொத்தம் இதில் சினிமா துறையில் இருக்கிறவங்க, அரசியல் சம்மந்தப்பட்ட கம்ப்யூட்டேஷனல் ஃபீல்டுக்கு சூப்பராக இருக்குது. ரியல் எஸ்டேட் ஃபீல்டு கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதில் அந்த எலக்ட்ரிக்கல், அந்த இபி ஸ்பேர் பார்ட்ஸ் பண்ணுறாங்களே அவங்கெல்லாம் கிரெடிட் கொடுத்து, அதாவது கடன் கொடுத்து பணத்தை வாங்குற மாதிரி பண்ணக்கூடாது. இன்டீரியர், ரியல் எஸ்டேட் இதெல்லாம் கொஞ்சம் கவனம். இன்டீரியரில் டிசைன் பண்ணுவாங்க இல்லையா, அந்த டிசைனிங் அதெல்லாம் அவங்களாம் கொஞ்சம் கவனமாக பணத்தை ஹேண்டில் பண்ண வேண்டிய நேரம். ஷேர் மார்க்கெட்டில் வெயிட் பண்ணுங்கள். ஷேர் மார்க்கெட் யோகம் உங்களுக்கு கிடையாது. யாருக்கு? தனுசு ராசிக்கு. இப்போ தான் போட்டிங்கன்னா தான் அது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் பரவாயில்ல, F&O மாதிரி அதாவது ஃபியூச்சர்ஸ் அண்ட் ஆப்ஷன்னு ட்ரேடிங் பண்ணுறேன் அந்த மாதிரிலாம் இப்போ காலகட்டம் இல்லை. சில காலம் மாறட்டும், பண்ணிக்கலாம். இப்போ உங்களுக்கு பார்த்திங்கன்னா மைண்டில் பார்த்திங்கன்னா இடம் வீடு வந்துட்டுருக்கும். இப்போ கமிஷன் வகையில் வருமானம் வர காலகட்டம். ஒரு திடீர் தைரியம் வந்துடும். இந்த திடீர் தைரியம் தான் மதில் மேலே போன மாதிரி எந்த பக்கம் குதிக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி மாறிடும். ஒரு விஷயங்கள் இப்போ ஏதோ மனசு உறுத்தி அதை பண்ணணும் இதை பண்ணணும், ஒரு ரொட்டீனாக பண்ணிகிட்டு இருக்கிற ஹேபிட்டை கட் பண்ணி மாற்ற தோணும். அந்த ரொட்டீனாக கட் பண்ணுற ஹேபிட், அந்த ஹேபிட்டில் நிறைய உறவுகள், ஃப்ரெண்ட்ஷிப் சம்மந்தப்பட்டது இதெல்லாம் பாதிக்க வாய்ப்புண்டு. கரெக்டாக க்ளவராக பயன்படுத்தி பண்ணணும். அதில் அவசரப்பட வேண்டாம். ரொம்ப ரொம்ப முக்கியம். சரிங்களா? ரைட். இப்போ சீட்டு போடுறேன், நகைச்சீட்டு போடுறேன், இதெல்லாம் தவிர்க்கலாம். பொதுவாகவே உங்களுக்கு ராசிக்கு இப்போ கோச்சார ரீதியாக இல்லை. சீட்டு போடுறது, சிறு சேமிப்பு பண்ணலாம். சீட்டு போடுற அம்சம். இப்போ நகை, குறிப்பாக போய் நகை வாங்குகிற யோகங்கள், நகை வாங்குறது இதெல்லாம் சின்ன சிறுக சிறுக சேர்த்துறது. மற்றவங்களுக்கு நம்பி பணத்தை கொடுக்கக்கூடாத காலகட்டம். பொதுவாக இந்த தனுசு ராசி மற்ற காலகட்டத்தில் கொடுக்கலாம். இந்த காலகட்டத்தில் பணம் கொடுத்தா திருப்பி வர வாய்ப்பு குறைவு. அப்போ வீட்டிலேருந்தே ஒரு சில இதுவும் பண்ணணும். சரி, மாணவர்களுக்கு எப்படி இருக்குது? மாணவர்களுக்கு நல்லபடியாக இருக்குது. எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ் பண்ணணும். ஃபிசிக்கலாகவும் ஒர்க் பண்ணணும், மென்டலாகவும் ஒர்க் பண்ணுற மாதிரி எழுதி எழுதி ப்ராக்டிஸ் பண்ணணுங்க. வீட்டில் படிக்கிறத விட வெளியே போய் எக்ஸ்ட்ரா கோச்சிங் படிக்கணும். இல்லை ஹாஸ்டல் தங்குற யோகம் உண்டு.
உங்களுக்கும் தாய்க்கும் உண்டான அண்டர்ஸ்டாண்டிங் இப்போ தான் அதிகரிக்கும். ரொம்ப நாளாக பண்ண மிஸ்டேக்லாம் தெரியும். உங்கள் தாயின் உடல்நிலை கவனம். யார்? தனுசு ராசிக்காரங்களோட தாயின் உடல்நிலை கவனம். தந்தையின் உடல்நலம், ரெண்டு தாய் தந்தையரோட உடல்நிலைகள் கொஞ்சம் கவனம். தந்தை வழி பூர்வீக ரீதியான சொத்துக்களோ பேச்சுவார்த்தைகள் இப்போது அப்புறம் பேசிக்கலாம். சொத்துக்கள் பேச்சுவார்த்தையை பொதுவாகவே அப்புறம் பேச வேண்டியது. உங்களுக்குன்னு ஒரு ஆல்ரெடி ஒரு வயதானவங்க ஒரு கேஸ் இருக்குது சார், ஒரு வம்பு வழக்கு இருக்குது, ரொம்ப நாளாக ஒரு டிஸ்பியூட் ப்ராப்ளம் இருக்குது, எப்போ சால்வ் ஆகும்னா இப்போ சால்வ் பண்ண வேண்டிய காலகட்டங்கள். அப்போ இதெல்லாம் ப்ளஸ்ஸு. கடன் அடைக்குமா? உங்களுக்கு பண வருவாய் உண்டு, கடன் அடைக்கிற யோகம் உண்டு. படிப்படியாக தான் கடன் அடைச்சி மீண்டு வரக்கூடிய காலகட்டங்கள். பெரிய முயற்சிகள், பெரிய இதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இந்த 2-3 பாயிண்ட் இருக்குது. அதுக்கு முன்னாடி யாருக்கா ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணுன்னா கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். ரைட். இப்போ முக்கியமாக இந்த ராசிக்கு ஒரு சில பரிகாரம் தேவைப்படுது. அது என்னென்னா, நல்லா பாருங்கள், ஒரு 3 நட்சத்திரம் சொல்கிறேன். அஸ்வினி, மகம், மூலம். திருப்பி சொல்கிறேன், அஸ்வினி, மகம், மூலம், இந்த 3 நட்சத்திர நாள் என்றைக்கு வருதோ அந்த நாளில் முருகர் கோயிலுக்கு, இந்த அஸ்வினி, மகம், மூலம் இருக்கிற நாளில் முருகர் கோயிலுக்கு சென்று வர மனசு ரீதியான திருப்திகள் அதிகரிக்கும். விரைய செலவுகள், மருத்துவ செலவுகள் குறையும். இப்போ தான் இந்த கால் சம்மந்தப்பட்ட இது, பிளட்டு சம்மந்தப்பட்டது, அடிவயிறு சம்மந்தப்பட்டது, கேஸ்ட்ரிக் ப்ராப்ளங்கள் இதெல்லாம் சரியாகும். வயசானவங்களுக்கு கொஞ்சம் ஏஜ் இருப்பாங்க, ஹார்ட் ப்ராப்ளம், லங்ஸ் ப்ராப்ளம் இதெல்லாம் சொல்லுவாங்க இல்லையா, இதெல்லாம் குறையும். இதெல்லாம் சரி பண்ணுறதுக்கு இந்த 3 நட்சத்திர நாளில் இருக்கிற நாள் போயிட்டு வந்தால் என்னென்னா, சரியான மருத்துவர், சரியான மருத்துவ முறைகள் உங்களுக்கு அது புலப்படும். 1000 மருத்துவர் இருக்காங்க, நமக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்குற மருத்துவர் கண்ணுக்கு தெரியணும் இல்லையா? நல்ல உணவு இது, எந்த நேரம் காலம் கூடி வரணும் இல்லையா, அது ரைட். இப்போ குலதெய்வ கோயில் சம்மந்தப்பட்டது ஏதாவது காணிக்கைகள், கட்டளைகள் இருந்தால் அதை நிறைவேற்ற பாருங்கள். சர்ப்பம் சம்மந்தப்பட்ட கோயில்கள் தான் இப்போ இது. இப்போ காலகட்டத்தில் இப்போ ஒரு சில விஷயந்தான் வேகப்படுத்தணும்னு சொல்லியிருக்கேன். தொழில் ரீதியாக, பிஸ்னஸ் ரீதியாக ஓகே, சொத்து ரீதியாக, பண ரீதியாக வேண்டாம். திருமணத்துக்கு ஓகே, ஆனால் ஆவணிக்கு மேலே தான் பண்ணணும். இப்போ இந்த மாதிரி விஷயங்கள் சொன்னதை இன்னொரு முறை கேட்டு பாருங்கள், நிச்சயமாக உங்களுக்கு நல்லா புலப்படும். வேறு கேள்விகள் சந்தேகம் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு சில எண்கள் பயன்படுத்திக்கங்க. இந்த நேரத்தில் டக்குன்னு உங்களுக்கு ஒரு பூஸ்டப் கொடுக்கறதுக்கு ஏதோ ஒன்று புரிதல் வரல. 3ஆம் நம்பர், நம்பர் 3 ரொம்ப நல்லாயிருக்கும். நம்பர் 4, இந்த 4ஆம் நம்பரும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு அடுத்தடுத்த ப்ராசஸ்க்கு ஈஸியாக இருக்கும். ரைட். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.